வணக்கம். நட்பு. நட்புன்னு சொன்னாலே நமக்கு பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குறள் நட்பை பத்தி எவ்ளோ ஆழமா பேசியிருக்கு தெரியுமா? இன்னைக்கு நாம அந்த 79வது அதிகாரம் நட்பு, அத கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது சும்மா பழகுறது மட்டும் போதுமா, இல்ல அதை எப்படி பேணி வளர்க்கணும்னு வள்ளுவர் சொல்றார், இந்த காலத்துக்கு அது எப்படி சரி வரும், இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த நட்பு அதிகாரத்துல வள்ளுவர் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லாம அதோட தன்மை, தேவை, ஏன் அதோட சோதனைகளை கூட ரொம்ப அழகா சொல்றார். முதல் குறள்லே பாருங்க, முகத்துக்கு மட்டும் சிரிச்சு பழகுறது நட்பில்ல, மனசு சந்தோஷமா உள்ளம் மகிழ பழகுறது தான் உண்மையான நட்புன்னு சொல்றார்.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு சோஷியல் மீடியா காலம் இல்லையா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அந்த உள்ளம் கலந்த நட்பு அது எத்தனை பேருக்கு இருக்கு? அது பெரிய கேள்வி. சும்மா லைக்ஸ் போடுறது நட்பாயிடாதுல்ல. வள்ளுவர் சொல்ற அந்த நெஞ்சம் அகநக நட்பது, அதுதானே இப்ப சவாலா இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதோட மட்டும் இல்ல, உண்மையான நட்புக்கு இன்னும் ஒரு டெஸ்ட் வைக்கிறார் பாருங்க. நண்பனுக்கு ஒரு கஷ்டம்னா, ஒரு துன்பம் வரும்போது நம்ம இடுப்புல இருந்து வேட்டி அவிழ்ந்தா எப்படி நம்ம கை உடனே போய் பிடிக்குமோ அந்த மாதிரி வேகமா போய் உதவணும்னு சொல்றார்.
அடடா, என்ன ஒரு உவமை பாருங்க. அந்த செகண்ட்ல யோசிக்காம செய்யறது.
ஆமாம்,
இது வெறும் கடமை இல்ல, அது நட்போட இயல்பு, அதோட நேச்சர்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நமக்கே நமக்கு நேரம் ஒதுக்க முடியல. அப்படி இருக்கும்போது நண்பனுக்காக இப்படி உடனே ஓட முடியுமா? இது வள்ளுவர் நமக்கு வைக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
உண்மைதான். இது சும்மா ஒரு எமோஷனல் ரியாக்ஷன் இல்ல. நட்பை ஒரு பொறுப்பா, ஒரு கடமையா பார்க்க சொல்றார். நல்ல நட்பை தேடி பிடிச்சா மட்டும் பத்தாது, அதை காப்பாத்திக்கவும் வளர்க்கவும் அதுக்குன்னு கொஞ்சம் முயற்சி தேவை. எப்படின்னா ஒரு செடியை நட்டு வளர்க்குற மாதிரி. சும்மா பழகிட்டே இருந்த பத்தாது, அதுக்கு உரம் போடணும், தண்ணி ஊத்தணும், கவனிச்சுக்கணும்.
ஓ, அப்போ நட்புங்கிறது ஒரு செயல்பாடு, வெறும் ஃபீலிங் மட்டும் இல்ல. அத நாம தொடர்ந்து செய்யணும், மெயின்டைன் பண்ணணும், பேணணும். இது இன்னைக்கு நாம பாக்குற யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சருக்கு பில்குல் ஆப்போசிட்டான ஒரு யோசனை இல்லையா? உறவுகளை ஆழமாக்க நேரம் ஒதுக்கணும், முயற்சி எடுக்கணும்னு இது தூண்டுது.
மிகச்சரி. திருக்குறள் நட்பை சும்மா ஒரு சோஷியல் நீடுக்காக மட்டும் பார்க்கல, அது ஒரு மனுஷனோட வளர்ச்சிக்கு, அவனோட வாழ்க்கை முழுமை அடையறதுக்கு அவசியம்னு சொல்லுது. உண்மையான நட்பு ஒரு கேடய மாதிரி நம்மள பாதுகாக்கும், ஒரு கைடு மாதிரி நம்மள வழி நடத்தும்.
அருமை. அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வரிகள் இன்னைக்கும் இவ்ளோ பொருத்தமா இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. வெறும் பழமொழி மாதிரி இல்லாம இது வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு.
ஆமாம், திருக்குறள்ல குறிப்பா இந்த 79ஆம் அதிகாரத்துல நட்புக்கு எவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அது சாதாரண விஷயம் இல்லைன்னு புரியுது.
நட்புங்கிறது வாழ்க்கையோட ஒரு அடித்தளம் மாதிரி. வெறுமனே நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கும் உண்மையான நட்பை பேணி வளர்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது தெளிவா காட்டுது. அதனால தான் இன்னைக்கு சூழல்ல இந்த உறவுகளை உணர்வுபூர்வமா கவனமா வளர்க்கறது ரொம்ப முக்கியம்னு தோணுது.
ஆமா, ரொம்ப ஆழமான பார்வை இது. நட்போட அந்த மாண்பு, அந்த வலிமை காலத்தால அழியாதது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில சும்மா ஒரு அக்வைண்டன்சஸ் மாதிரி இல்லாம வள்ளுவர் சொல்ற மாதிரி அர்த்தமுள்ள செயல்பூர்வமான நட்பை நீங்க எப்படி வளர்த்துக்க போறீங்க? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.